யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அந்த சோதனை அவரை ஜெயம் பெற்றவராக நிறுத்தியது. இன்று பலருடைய சோதனைகள் தேவனால் வந்தவை அல்ல. அவை பிசாசினாலும் அவர்களின் சுய இச்சையினாலும் வந்தவையாக இருக்கிறது. அதன் விளைவாக அவர்கள் தொடர்ந்து தோல்வியிலும் முறுமுறுக்கின்ற மனநிலையிலும் வாழ்கின்ற சூழ்நிலை உருவாகிறது. அவர்களிடம் நற்குணங்களோ ஆவிக்குரிய தன்மைகளோ எதுவும் தோன்றவில்லை. தேவன் நம்மை பொல்லாங்கினால் சோதிப்பவர் அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் கர்த்தருக்கேற்ற பண்புகளும் பரிசுத்தமும் ஏற்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் அவரை அறிகின்ற அறிவில் வளர்வதற்காகவுமே அவர் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகளை அனுமதிக்கின்றார். இந்த நோக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். அப்பொழுது நாம் பொன்னாக விளங்குவோம். அதே சமயம் நம்முடைய சோதனைகள் ஏன், எதற்காக என்று யோசிக்காமல் எல்லாம் கர்த்தரால் வருகிறது என நம்பியிருப்பதும் தவறு. அதனால் நம்மை நாம் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.